வாசியுங்கள். 2 ராஜாக்கள் 20வது அதிகாரம் 5வது வசனத்தை வாசிங்க.
நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய
நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதி ஆகிய எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய
எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற
தாவீதின் தேவனாய் இருக்கிற
கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால்,
கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை நிச்சயமாய் குணமாக்குவேன்.
உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய்.
மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவாய். அல்லேலூயா, அல்லேலூயா. இது நமக்கு தெரிந்த, கேள்விப்பட்ட, அடிக்கடி கேள்விப்படுகிற ஒரு வேத வாக்கியமாக இருக்கிறது. இந்த வேத வாக்கியம் நமக்கு தெரிந்தபடி ஏசாயா தீர்க்கதரிசினாலே எசேக்கியாவுக்கு உரைக்கப்பட்ட காரியங்களை குறித்து நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒன்றாவது வசனத்திலிருந்து இங்கே வாசிங்க. ஒன்றாவது வசனத்திலிருந்து, அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்திற்கு அவன் ஏதுவாக இருந்தான்.
அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாயிருந்தான். அப்பொழுது ஆமோத்சின் குமாரனாகிய
அப்பொழுது ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயா என்னும் தீர்க்கதரிசியின் குமாரன் அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி,
ஏசாயா என்னும் அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் உமது வீட்டு காரியத்தை
நீர் உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார்.
நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த காரியங்கள் யாவும் நமக்கு தெரியும். ஆமென். அவன் பலவீனப்பட்டு நோயப்பட்டு கடைசி தருணத்தில் வரும்போது அவன் தீர்க்கதரிசியுடைய ஆமென் காரியம் அங்கே விளங்குகிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தையை கேட்ட தீர்க்கதரிசி போய் சொல்லுகிறான், எசேக்கியாவே, ராஜாவே, உம்முடைய காரியங்கள் யாவையும் ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர், ஆண்டவருடைய சித்தம் வந்துட்டு என்று சொல்லி அங்கே அந்த எசேக்கியா ராஜாவை ஒழுங்குபடுத்தும்படிக்கு, காரியத்தை செய்யும்படிக்கு அவன் ஆலோசனை கொடுக்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இக்கட்டான சூழ்நிலையிலே கர்த்தர் நீதிமானாய் தெரிந்து கொள்ளப்படுற பிள்ளைகளுக்கு, அண்ணா சொன்னது போல, ஒருவேளை ஒரு சில பிள்ளைங்களுக்கு கர்த்தருடைய வருகையின் காரியங்கள் வேகமா இருக்கலாம், ஒரு சில பிள்ளைகளுடைய காரியங்கள் பிந்தியா இருக்கலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா ஆயத்தமாகுதல் காரியம் எல்லாம் ஒன்று போலதான் இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கே ஆயத்தமாகுதல் காரியத்துக்கு நேராய் இந்த ராஜா வந்துட்டான். அவன் புடமிடப்பட்டு அவனுக்கு ஆண்டவருடைய வருகை பக்கத்துல வந்தாயிற்று. அவனை மணவாட்டியை எடுத்துக்கொள்ளும்படிக்கு ஆண்டவருடைய தருணம் வந்துட்டு. ஆகிலும் அவன் மனதிலே வியாகுலப்பட்டு அவன் கேட்கிறான். அவன் கர்த்தரை நோக்கி மூன்றாவது வசனத்தை வாசிப்போம்.
ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக
ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக
உண்மையும்
உண்மையும் மன உத்தமமாய் நடந்த காரியத்தை நினைவு கூறும் என்று சொல்லி அவன் சிறம்புக சிவற்புறமாய் திரும்பி அவன் அழுகிறதை அங்கே பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வியாகுலப்பட்டு வேதனைப்பட்டு அவன் ஆண்டவர் சமூகத்தில், ஆண்டவரே நான் தப்பு செஞ்சுட்டே மன்னிங்கன்னு சொல்லலை. அல்லேலூயா, அல்லேலூயா. மரணம் குடித்துட்டு அவனுக்கு ஆயத்தமான நேரம் கொடுத்தாச்சு. அவன் அதுக்காக கர்த்தருடைய வருகைக்காய் ஆயத்தமாக்கி பரிசுத்தமாக இருக்கிற அவன் மனிதன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனால் அவங்களுக்கு காரியங்கள் இன்னும் அதிகமாய் ஆண்டவருக்காய் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவன் கேட்கும் பொழுது, அவன் முன்ன வைக்கும்போது அவன் பிரதானமாய் கேட்கிற ஒரு காரியம், ஆண்டவர் நான் உமக்கு முன்பாக உத்தமமாய் நன்மையான காரியத்தை மட்டும் நினைவு கூறும் என்று சொல்லி அவன் அழுது கொண்டே கேட்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு தவறை சொல்லி ஒரு மன்னிப்பை சொல்லி அவன் கதறி அழுது கேட்கல. அவன் விசுவாச அறிக்கையிட்டு, ஆண்டவர் நான் என்ன காரியத்தை எல்லாம் செய்திருக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆராய்ச்சி புஸ்தகங்களை பார்க்கும்போது இந்த எசேக்கியா ராஜாவுடைய அழுகையின் காரியங்கள் நமக்கு ஷார்ட்டா சுருக்கமாக கொடுத்திருக்கு. அல்லேலூயா. அங்கே சொல்லப்பட, ஆண்டவரே நான் ராஜ்யத்துக்கு நேராய் கடந்து யுத்தத்துக்கு நேராய் கடந்து போகும்போது உம்மிடத்திலே முகங்குப்புற விழுந்து பணிந்து கொண்டேனே, அதை நினைத்தருளும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு 20-25 காரியங்களை அவன் அங்கே சொல்லி அறிக்கையிட்டு அவன் ஆண்டவர் சமூகத்தில் விண்ணப்பம் வைக்கிற நம்ம புஸ்தகங்களை பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. நமக்கு இங்கே ஷார்ட்டா ஸ்வீட்டா கொடுத்துருக்கு. மன உத்தமம் நடந்து உமது பார்வைக்கு நலமான செய்தேன் என்பதை நினைத்தருளும். அல்லேலூயா, அல்லேலூயா. அவன் செய்த ஒரு சில காரியங்களை அல்ல, அவன் செய்த அநேக காரியங்களை குறித்து விசுவாச அறிக்கை இடுகிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. எசேக்கியா காரியங்களை அநேகமாய் பார்த்திருப்போம். விசுவாசத்தின் காரியங்கள், விசுவாச அறிக்கை அவன் நாட்களை பெற்றுக்கொண்டான். அநேகமாக ஆண்டவர் சமூகத்தில் அழுது கேட்டதுனால ஆண்டவர் அதிகமான வருஷங்களை கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அல்லேலூயா. ஆகிய நமக்கு ஆண்டவர் இன்னைக்கு சொல்லித் தருகிற காரியம், அவனிடத்தில் இருந்த விசுவாசம் அல்ல, அவன் ஆண்டவர் மேல வைத்த நம்பிக்கை பெரியது. அல்லேலூயா, அல்லேலூயா. தீர்க்கவசமான வார்த்தையை நம்பி அவன் ஜெபித்தது உண்மைதான். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த ஆண்டவர் என்னை எடுக்க போகிறார், ஆண்டவர் நாட்களை குறைக்கிறார் என்று சொல்லி விசுவாசித்த உண்மைதான். ஒரு பிசாசு வந்து அவனை எடுக்க போற என்று சொல்லி அவன் பயப்படல. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகிலும் அவனுக்கு இருந்த நம்பிக்கை, ஒருவேளை நான் கேட்டா ஆண்டவர் எனக்கு ஒருவேளை இந்த காரியத்தை எனக்கு செய்வார். அல்லேலூயா.